வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். டக்லஸ் தேவானந்தம் அவர்கள் அவர் கடற்தொழில் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவருடைய செய்திகள் அவ்வப்போது வலையொலிகளிலும் ஊடகங்களிலும் வந்து கொண்டே இருக்கும். மக்களுக்கு நல்லதை செய்கிறேன் என்கின்ற விடயத்தில் அவர் பரபரப்பாக பேசக்கூடிய செய்திகள் அன்றைய ஊடகங்களில் ஒரு பிரதான களத்தை பிடித்திருந்தன. ரணில் விக்ரமசிங்கேயின் ஆட்சியில் அமைச்சராக இருந்த காரணத்தினால் அவருடைய அந்த அமைச்சர் என்கின்ற அடையாளத்தோடு அவர் பேசிய கருத்துகளுக்கு ஒரு வலுவான ஆதரவு இருந்தது என்பதை விட ஒரு வலுவான தளம் இருந்தது என்றுதான் நம்மால் குறிப்பிட முடியும். இந்த தேர்தலுக்கு பின்னால் ஒரு அமைதியான நிலைப்பாட்டைத்தான் டக்லஸ் தேவானந்தம் அவர்கள் எடுத்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது மீண்டும் டக்லஸ் தேவானந்தம் அவர்களுடைய கருத்துகள் இன்று ஊடகங்களில் வெளிவந்திருக்கின்றன. அந்த கருத்துகளில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்கின்றதற்குள் நாம் செல்வதற்கு முன்பாக டக்லஸ் தேவானந்தா அவர்களுக்கும் மருத்துவர் அர்ஜுனா அவர்களுக்கும் இடையே நடந்த அந்த பரிமாற்றங்கள், அவர்களுக்குள் நடந்த கருத்து பரிமாற்றங்கள், அந்த பரிமாற்றங்களின் வெளிப்பாடு நாடாளுமன்றத்தில் அர்ஜுனா அவர்கள் டக்லஸ் தேவானந்தா அவர்களை குறித்து எடுத்து வைத்த கருத்துகளும் அதற்கு மறுப்பு கருத்தை டக்லஸ் தேவானந்தா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய விடயங்களை குறித்தும் நாம் இந்த காணொலியில் சில விடயங்களை குறித்து ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் டக்லஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி சில கருத்துக்களை பதிவிடுகின்றார். அந்த கருத்துகளின் பின்னணியில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் ஒன்றுதான். எனக்கு எதிராக பல நகர்வுகள் நகர்ந்தன. நான் ஒரு மருத்துவமனையின் உயர் அதிகாரியாக இருந்தேன். ஆனால் அந்த மருத்துவமனையில் நடந்து கொண்டிருந்த பல குளறுபடிகளை கண்டுபிடித்து அதை வெளியே சொல்வதற்கான முயற்சியை நான் எடுத்தேன். அந்த முயற்சியை எடுத்த பொழுது நான் பாதிப்புக்கு உள்ளானேன். அப்பொழுது அமைச்சராக இருந்த டக்லஸ் தேவானந்தா அவர்களிடம் இதை குறித்த கருத்துக்களை நான் எடுத்து வைத்தேன். ஆனால் எனக்கு ஆதரவு தர வேண்டிய டக்லஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு அமைதியான நிலைப்பாட்டை எடுத்து எனக்கு எதிரான ஒரு செயல்பாட்டை வரையறுத்து கொண்டு விட்டார் என்கின்ற ஒரு கருத்து என்கின்ற வகையில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த கருத்தை நாடாளுமன்றத்தில் அவர் எடுத்து வைத்தார். இன்று டக்லஸ் தேவானந்தா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து செய்தியாளர்களுடைய கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார். அந்த பதிலளித்த விடயத்தில் பல விடயங்களை குறித்து அவர் பேசியிருந்தார். குறிப்பாக கடற்தொழிலாளர்களை மையப்படுத்திய விடயத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். அதில் அவர் பிரதானமாக சொல்லிய விடயம் என்னவென்றால், ரணில் விக்ரமசிங்கே ஆட்சி காலத்தில் இந்தியாவோடு என்ன உடன்படிக்கையை எடுத்திருந்தோமே அதே உடன்படிக்கையைத்தான் இப்பொழுது அனுரா அவர்களும் போய் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. எனவே நாங்கள் வரையறுத்து கொண்ட ஒரு சட்டத்திட்டத்தை அவர்கள் மீண்டும் அதையே கடைபிடிப்பதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள் என்கின்ற பொழுது அவர்களை பாராட்ட நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை குறிப்பிடுகின்றார்.
அதன் பின்பு அனுரா அவர்களுடைய செயல்பாடுகளை குறித்து சில சந்தேகங்களை எழுப்புகின்றார். அதுபோல கடற்தொழிலாளர்களுக்கு ஏற்படுகின்ற இழப்பீடுகளை குறித்த கருத்துக்களையும் பதிவிடுகின்றார். கடைசியாக அந்த ஊடகவியலாளர் கேட்கின்றார்கள், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் உங்களை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார்களே என்கின்ற கருத்தை எடுத்து வைக்கின்ற பொழுது அன்றைய சூழலில் என்ன நடந்தது என்பதை தன் சார்ந்த கருத்துக்களை அவர் எடுத்து வைக்கிறார். இதில் வைத்தியர் அர்ஜுனா சொல்லக்கூடியது உண்மையா, டக்லஸ் தேவானந்தா அவர்கள் சொல்லக்கூடியது உண்மையா என்பதை இருவருடைய மனசாட்சி தான் புரிந்து தெரிந்து தெரிந்திருக்கும். ஆனால் இன்று டக்லஸ் தேவானந்தா அவர்கள் எடுத்து வைத்த விடயம் என்னவென்றால், இக்குறிப்பிட்ட மருத்துவமனையில் ஒரு பிரச்சனை ஏற்படுகின்றது. அந்த பிரச்சனையின் காரணமாக வைத்தியருடைய வேலைக்கு ஒரு சிக்கல் ஏற்படுகின்றது. எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்னை சந்தித்து அதை குறித்த கருத்துக்களை பதிவிட்டார். வைத்தியர் அர்ஜுனாவுடைய வார்த்தைகளில் உண்மை இருக்குமோ என்கின்ற எண்ணத்தோடு நான் மருத்துவமனைக்கு சென்று இதை குறித்து விசாரிப்பதற்கான முயற்சிகளை எடுத்தேன். அந்த விசாரணையும் நான் கையில் எடுத்துக்கொண்டேன். அப்படி கையில் எடுத்துக்கொண்ட வேளையில் பல ஊழியர்கள், அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பல ஊழியர்கள் வைத்தியர் அர்ஜுனாவுடைய தலைமையின் கீழ் இயங்குவதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். ஒருவர் சரியாக செயல்படுகின்றார் என்றால் அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஒட்டுமொத்தமாக அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். ஆனால் வைத்தியருக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு அங்கு இருப்பதை நான் கண்டேன். எனவே வைத்தியரை அழைத்து இங்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊழியர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், எனவே சிறிது காலம் நீங்கள் அமைதியாக இருங்கள், உங்களுக்கான வேலையை எப்படி உறுதி செய்வது என்பதை நான் யோசித்து அதன்படி நான் செயல்படுவதற்கான ஒரு களத்தை எடுக்கிறேன் என்று நான் அறிவித்தேன். வைத்தியர் அதை ஒத்துக்கொண்டு போல் என்னிடம் காட்டிக்கொண்டால் கூட அதன் பின்பு அவர் தொடர்ச்சியாக பல எதிர்மறை கருத்துக்களை எடுத்து வைத்ததின் விளைவாகத்தான் வைத்தியர் இதுபோன்ற சிக்கல்களை சந்தித்தார். இப்பொழுது வைத்தியர் என்னை குறித்து நாடாளுமன்றத்தில் மிக நான் ஏதோ தவறு செய்தது போன்று அவர் பேசியிருக்கின்றார். நான் சட்டத்தரணிகள் மூலம் சட்டத்தரணிகளின் மூலம் கலந்து ஆலோசித்து வைத்தியர் மீது வழக்கு தொடுக்க முடியுமா என்கின்ற கோணத்தில் நான் யோசித்துக் கொண்டிருக்கின்றேன். அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான ஒரு களத்தையும் நான் கையில் எடுத்திருக்கிறேன். கூடிய விரைவில் அதை குறித்த செய்திகளை நான் உங்களுக்கு சொல்லுவேன் என்ற கருத்தை டக்லஸ் தேவானந்தா அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். இதில் இன்னொரு கேள்வியும் டக்லஸ் தேவானந்தா அவர்களிடம் கேட்கப்படுகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதிகாரிகளை, அரசு அதிகாரிகளை மிக தவறாக பேசிய ஒரு களம் யாழ் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நடந்ததே, இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற கேள்வி வைக்கப்படுகின்றது. இந்த கேள்வியை கேட்டவுடன் டக்லஸ் தேவானந்தா அவர்கள் குறிப்பிடுகின்றார். அவர் தெளிவாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். நான் அந்த இடத்தில் இருந்திருந்தால் வைத்தியரை உடனடியாக வெளியே செல்லுங்கள் என்று குறிப்பிடுவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அப்படி என்றால் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகின்றவர்கள் அரசு அதிகாரிகளை எதிர்த்து கருத்து சொல்லிவிடக் கூடாதா என்கின்ற கேள்வி உங்கள் மனதிற்குள் எழும்பலாம். அதற்கு டக்லஸ் தேவானந்தா அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் டக்லஸ் தேவானந்தா அவர்களை பொறுத்த மட்டில் நான் அரசு ஊழியர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில்தான் செயல்படுவேன் என்பதைத்தான் அவருடைய கருத்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் வைத்தியர் இங்கு பேசிய விடயங்கள் அனைத்துமே மக்கள் சார்ந்த விடயம். அப்படி மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து அவர் பேசுகின்ற பொழுது இந்த அரசு ஊழியர்கள் தவறான ஒரு செயல்பாடுகளை கையில் எடுக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டியது ஒரு நியாயமான விடயமாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் டக்லஸ் தேவானந்தா அவர்கள் அதை எதிர்மறையாக பார்க்கிறார். அது அவருடைய பார்வை என்கின்ற கண்ணோட்டத்தில் விட்டுவிடலாம். இங்கு பல விடயங்களில் பொய்கள் தான் முதன்மையான களத்தை எட்டியிருக்கின்றது. பரபரப்பாக அனைத்து ஊடகங்களிலும் ஒரு செய்தி எடுத்து வைக்கப்பட்டது. அந்த செய்தி என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசிய கருத்துகள் நாடாளுமன்ற குறிப்பேட்டிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை அனைத்து ஊடகங்களும் வெளியிட்டிருந்தன. இந்த செய்தி வெளியானுடன் ஒரு நாவடக்கத்தோடு வைத்தியர் பேசியிருக்க வேண்டும், வைத்தியருக்கு பேசுவதற்கே தெரியவில்லை என்கின்ற விமர்சனங்கள் எல்லாம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் வைத்தியர் அவர்கள் அந்த நாடாளுமன்றத்தின் அந்த உயர் அதிகாரிகளோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு குரல் பதிவை அவர் வெளியிட்டார். அந்த குரல் பதிவில் தன்னுடைய கருத்துகள் எந்த இடத்திலும் நீக்கப்படவில்லை என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய விதத்திலே அந்த குரல் பதிவு இருந்த களங்களை நம்மால் பார்க்க முடிந்தது. எனவே தொடர்ச்சியாக எது உண்மை எது பொய் என்கின்ற விடயத்தில் ஒரு பெரிய, அதாவது அது ஒரு சிந்தனைக்குள் செல்லக்கூடாத ஒரு களங்களாகவே சென்று கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது டக்லஸ் தேவானந்தா அவர்கள் தான் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றார். இன்னொரு புறம் வைத்தியர் மீது பொய்யான பல குற்றச்சாட்டுகள் பல ஊடகங்களில் வெளியே வரக்கூடிய களத்தோடு சென்று கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது என்பது நாம் இங்கு உணர வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.